10th old Tamil சொல்லும் பொருளும் part 2. திரை அலை மருங்கு பக்கம் நாவாய் படகு நெடியவன் உயர்ந்தவனாகிய இராமன் பண்ணவன் இலக்குவன் குஞ்சி தலைமுடி மாதவர் முனிவர் முறுவல் புன்னகை விளம்பல் கூறுதல் குரிசில் தலைவன் முடுக்கினான் செலுத்தினன் முரிதிரை மடங்கி விழும் அலை அமலன் இராமன் நுதல் நெற்றி இளவல் தம்பி அரி நெற்கதிர் செரு வயல் யாணர் புதுவருவாய் வட்டி பனையோலைப் பெட்டி துகிர் பவளம் மன்னிய நிலைபெற்ற சேய துழைவு தொடை மாலை கலம் அணி நிறைகோல் துலாக்கோல் தடம் தடாகம் மந்த மாருத சீதம் குளிர்ந்த இளந்தென்றல் காற்றுடன் கூடிய குளிர்ந்த நீர் சந்தம் அழகு.